இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் படையாண்ட மாவீரா. இது முழுக்க முழுக்க ஒரு நிஜ வாழ்வின் ஒரு நிஜ போராளியின் கதை. அந்த கதைக்களத்திற்குள் ஒரு இயக்குநராக கௌதம் ஒரு கதைநாயகனாக முதல் முதலாக தன்னை வெளிப்படுத்தியிருக்கின்றார். முன்னாள் வன்னியர் சங்க தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான காடுவெட்டி குரு அவர்களின் வாழ்வில் நடந்த சில திடுக்கிடும் திருப்பங்கள் நிறைந்த வாழ்க்கை சம்பவங்களின் கோர்வைதான் இந்த படையாண்ட மாவீரா. அவர்தான் படையாண்ட அந்த படையை தலைமை தாங்கி நடத்திய ஒரு போராளிதான் படையாண்ட மாவீரா. அவர் மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக போராடிய அந்த போர்க்களங்களும் அதில் இந்த காட்சிகள், போர்க்களங்களின் காட்சிகள் தான் இங்கு படத்தில் பதிவாகியிருக்கின்றன. ஜாதி கடந்து தமிழர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு மக்களை திரட்டி அவர் போராடிய பல போராட்டங்களின் வடிவம் காட்சிதான் இந்த திரைப்படமாக வந்திருக்கின்றது. அவர் பெண்களுக்காக, அதாவது பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகின்ற பெண்களுக்காக, ஜாதியின் துன்புறுத்தலுக்காக ஆளாகின்ற பெண் சமூகத்திற்காக, ஒரு நாட்டின் கனிம வளங்களை கொள்ளடிக்கின்ற அதிகாரிகளுடனும் இன்னும் காவலர்களுடனும் அவர் செய்கின்ற அந்த மல்யுத்தம் போராட்டம்தான் இந்த முழுக்க முழுக்க இந்த திரைப்படம். முழுக்க அவருடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களில் கொஞ்சம் கற்பனை கலந்து இந்த படத்தை எழுதி இயக்கி கதைநாயகனாக நடித்திருக்கிறார் வா கௌதம். அவரும் ஒரு போராளி, ஏறக்குறைய போராளி தானே. அவரும் இந்த கதைக்களத்தில் காடுவெட்டி குரு உடைய வேடத்தில் தன்னை பொருத்தி கொண்டு நடித்திருக்கின்றார். ஏறக்குறைய அவருடைய தோற்றமும் அவர் வேட்டி கட்டி கொண்டு கைகளை வீசிக்கொண்டு நடந்து வருகின்ற அந்த தோரணையும் லாங் ஷாட்டில் இருந்து பார்க்கும்போது ஏறக்குறைய விஜயகாந்தை நடந்து வருவது போல இருக்கிறது. ஏறக்குறைய விஜயகாந்தை அவர் பின்பற்றிய விஜயகாந்த் பாணியில் தான் அவர் நடித்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். விஜயகாந்துக்கு கடலூர் பக்கத்தில் மிகப்பெரிய ரசிகர் வட்டம் இருக்கிறது. இவரும் அந்த விஜயகாந்துடைய ரசிகராக இருந்ததால் கௌதம் சின்ன வயதிலிருந்தே விஜயகாந்துடைய ரசிகர் என்று தன்னை சொல்லிக் கொள்கிறார். அந்த விஜயகாந்துடைய ரசிகராக இருந்ததால் விஜயகாந்துடைய இயல்பான அந்த நடிப்பும் அந்த மாடுலேஷன், பேச்சுடைய வசனம், பேசுகின்ற தோரணை, அந்த கம்பீரமான நடை, கம்பீரமான அந்த தோற்றம், அந்த ஆளுமை, சண்டையில் அவர் சண்டை போடுகின்ற விதம் எல்லாமே அப்படியே விஜயகாந்தை மறுபடியும் நம் கண்முன்னால் காட்டுவது போல கௌதம் நடித்திருக்கிறார். அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கி மிகச் சிறப்பாக நடித்திருக்கின்றார். மக்களுக்காக போராடுகின்ற அந்த போராளியின் வாழ்க்கை எப்படிப்பட்ட போராட்டங்கள் களங்களை கொண்டது, அந்த மக்களுக்காக அவர் என்னென்ன வகையில் போராடினார், அதற்கு அந்த மக்கள் கொடுத்த ஆதரவு என்ன, அரசாங்கமும் அதிகாரிகளும் அவரை எந்த அளவுக்கு பந்தாடினார்கள், அவரை சிக்கலில் வைத்தார்கள், அவரை பல வகையில் எப்படியெல்லாம் சிறைக்கு கொண்டு போனார்கள், என்னென்ன செய்தார்கள் என்பது அதையும் கொஞ்சம் காட்டியிருக்கின்றார். அந்த கட்சியின் தலைவராக இருக்கின்ற டாக்டர் ஐயாவும் வருவது போல, சின்னையா வரவில்லை காட்சியில் எங்கும் டாக்டர் ஐயா வருவது போலும், அது அரியலூரில் அந்த பகுதியில் காடுவெட்டி குரு அவர்கள் வாழ்ந்த அந்த பகுதியில் இந்த படப்பிடிப்பை நடத்தியிருக்கிறார்கள். ஏறக்குறைய உங்களுக்கு அந்த அந்த காடு, அந்த மலை, அந்த மக்கள், அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே மிக சிறப்பாக அழகாக படமாக்கி இருக்கின்றார் இயக்குனர் கௌதம். சிறப்பாக நடித்திருக்கின்றார். அதே போல கௌதமின் அந்த காடுவெட்டி குரு அவர்களின் தந்தையாக கதாபாத்திரத்தில் சமுத்திரக்கனி நடித்திருக்கின்றார். அவர் ஒரு நேர்மையான ஒரு இராணுவ வீரராக வந்து மக்களுக்காக, அந்த கிராமத்துக்காக தன் நிலத்தை எல்லாம் கொடுத்துவிட்டு உழைக்கின்ற ஒரு நேர்மையான மனிதராக வாழ்ந்திருக்கின்றார். அவருடைய மகனாக வருகின்ற கௌதம் சின்ன வயதில் அவர் எப்படியெல்லாம் தன்னுடைய தந்தை எதிராளியால் கொல்லப்பட்டதும், தந்தைக்காக அவர் துடித்து எப்படி எழுகின்றார், தந்தைக்காக எப்படியெல்லாம் போர் பயிற்சி கற்றுக்கொண்டு அவர் போராடுகிறார் என்பதெல்லாம் அந்த காட்சியில் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார். ஏறக்குறைய கௌதம் அவருடைய மகன்தான் நடித்திருக்கின்றார். அது ஏறக்குறைய அப்படியே ஒரு அவர் வளர்ந்து வரும்போது அந்த தோற்றத்தோடு மிக அழகாக பொருந்துகிறது. கதாநாயகனுடைய கதைநாயகியாக பூஜிதா நடித்திருக்கின்றார். அவருக்கு அதிக அளவில் வேலை இல்லை. ஆனாலும் கௌதமை காதலிப்பது, அவருடைய குழந்தையை சுமப்பது, இப்படி போன்ற ஒரு குடும்பத் தலைவியுடைய பகுதி அவ்வளோதான். அதே போல சரண்யா பொன்வண்ணன் வந்து கௌதமின் தாயாராக, காடுவெட்டி குருவின் தாயாராக வருகிறார். அவர்தான் உணர்வு பூர்வமாக சில இடங்களில் மகனுக்கு, அதாவது மனோகரா படத்தில் மனோகரா பொறுத்தது போதும் பொங்கி எழு என்று சொல்வாரே, அதுபோல தன்னுடைய கணவனை அதாவது இந்த ஊருக்கு மத்தியில் கொலை செய்த அந்த கொலையாளியை தலையை வெட்ட வேண்டும் என்று தன்னுடைய தாயார் சொன்னதால் அப்படியே மகனும் செய்வதும், இது ஒன்று ஒரு மகனை அப்படியே உசுப்பி விடுகிறார். மகனும் பொங்கி எழுந்து சென்று அவரை பழி வாங்குகிறார். இப்படி அதே சமயத்தில் இந்த பழிவாங்கலும் கூட நியாயமான காரணத்தோடு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு போராளியின் வாழ்க்கையில் நடக்கின்ற சம்பவங்களை மிக சுவாரஸ்யமாக, அதே சமயத்தில் அவன் வாழ்க்கையில் நடக்கின்ற மேடு பள்ளங்கள் எல்லாம் கடந்து அவர் எப்படி போராளியாக வந்தார், ஒரு நாட்டுக்காக போராடி போராடி தன்னுடைய நோயால் அவர் நுரையீரல் பாதிக்கப்பட்டு நோயால் எப்படி இறந்து போகிறார் என்பது வரை அந்த கதை மிக அழகாக நேர்த்தியாக திரைக்கதை உருவாக்கியிருக்கின்ற திரைக்கதையாக வந்திருக்கின்றது. பார்க்கலாம். ஒரு உணர்வு பூர்வமான ஒரு கதையாக உருவாக்கியிருக்கிறார் கௌதம். இசை ஜிவி பிரகாஷ், பின்னணி இசை சாம் சிஎஸ். சாம் சிஎஸ்ஸின் அந்த குரலும் அந்த உணர்ச்சி ஊட்டும் அந்த இசையும் ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுத்திருக்கிறது. ஒளிப்பதிவு கோபி ஜெகதீஷ், எடிட்டிங் ராஜா முகமது. கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி கதைநாயகனாக நடித்திருக்கின்றார் கௌதம். படையாண்ட மாவீரா பார்க்கலாம். உணர்வுபூர்வமான ஒரு போராளியின் கதை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.